வணக்கம். தமிழன் செய்திகள். செங்கல்பட்டு சாராட்சியர் அலுவலகத்தில் உலக ஓசோன் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மறைமலை நகர் சார்பில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி சாராட்சியர் திருமதி மாலதி ஹெலன் IAS அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட வனத்துறையினர்களால் வழங்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட வேங்கை, தபிபியா, நெல்லி, பூவரசு, பாதாம், வாகை மற்றும் நாவல் போன்ற மரங்களை சாராட்சியர் மாலதி ஹெலன் மற்றும் பாரத சாரண சாரணியர் மாணவர்கள் மரங்களை நட்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் சுற்றுச்சூழல் உதவி பொறியாளர் சிவக்குமார் அவர்கள் ஓசோன் முக்கியத்துவம் குறித்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் சாராட்சியர் ஒவ்வொரு மாணவரும் தங்களுடைய இல்லங்கள் மற்றும் சுற்றுப்புறங்களில் உள்ள மக்களுக்கு மஞ்சப்பையின் அவசியத்தையும் மரங்களின் பயன்களையும் விரிவாக எடுத்துரைத்து அனைவருக்கும் மஞ்சப்பை வழங்க அறிவுறுத்தினார். கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் யாத்ரி சேவா திவாஸ் தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி நடைபெறவுள்ள சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்து விமான நிலைய பொறுப்பு இயக்குநர் ஜி சம்பத்குமார் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் யாத்ரி சேவா திவாஸ் தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி நடைபெறவுள்ள சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்து விமான நிலைய பொறுப்பு இயக்குநர் ஜி சம்பத்குமார் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் நாளை யாத்ரி சேவா திவாஸ் தினத்தை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் விமான நிலைய வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மோவூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே மோவூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு சட்டமன்ற உறுப்பினர் மா சிந்தனை செல்வன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சங்கர் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் பிரகாஷ், கல்விக்குழு தலைவர் முத்துசுவாமி, ஜெயபாண்டியன், பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த முகாமில் மொட்டம், மோவூர், அழிஞ்சிமங்கலம் உள்ளிட்ட இந்த ஊராட்சிகளில் இருந்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று பதிவு செய்தனர். மேலும் இதில் கலைஞர் உரிமைத் தொகை பெறுவதற்கு அதிகம் பேர் மனுக்கள் அளித்தனர். கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களின் பிறந்தநாளினை முன்னிட்டு ஜிப்சி இல்லத்தில் உள்ள நாடோடி குழந்தைகளுக்கு காலை உணவு மற்றும் இனிப்புகளை மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏகம்பாவனன் வழங்கினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள காமராஜர் நகரில் அமைந்துள்ள ஜிப்சி ஏழை எளிய குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள நாடோடி குழந்தைகளுடன் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அப்போது காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டியாக பொங்கல், பூரி, கிச்சடி, வடை, கேசரி உள்ளிட்ட இனிப்புகளை காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாநில பொதுக்குழு செயலாளருமான ஏகம்பாவனன் வழங்கி துவக்கி வைத்தார். மேலும் இந்த பிறந்தநாள் விழாவில் முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜகுமாரவேல், காங்கிரஸ் கட்சியின் SC/ST துறையின் மாநில அமைப்பாளர் ஆறுமுகம் சுப்பிரமணி, நகர காங்கிரஸ் தலைவர் லலித் ஆண்டனி உள்ளிட்டோரும் பலரும் கலந்து கொண்டனர். வேலூரில் ஆட்சியர் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi தலைமையில் வாக்குச்சாவடி மறுசீரமைப்பு குறித்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் DRO Malathi, மாநகராட்சி கமிஷனர் லட்சுமணன், RDOக்கள் மக்கள் செந்தில்குமார், சுப்பலட்சுமி, BAG Muthiah, தேர்தல் பிரிவு தாசில்தார் சத்தியமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக மாநகர மாவட்ட செயலாளர் SRK அப்பு செய்தியாளர்களிடம் பேசும்போது, வாக்காளர் பட்டியலில் பல்வேறு குளறுபடிகள் உள்ளதாகவும், இதில் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படவில்லை எனவும், சிலருடைய பெயர்கள் பல இடங்களில் இடம்பெற்றுள்ளதாகவும், மேலும் இந்தியில் சில பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் குற்றம் சாட்டி ஆட்சியரிடம் மனுஅளித்துள்ளதையும் கூறினார். கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனை நடத்தும் இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் செப்டம்பர் 28ஆம் தேதி ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்ற விழிப்புணர்வு மாரத்தான் நடத்துகிறது. கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனை நடத்தும் இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் செப்டம்பர் 28ஆம் தேதி ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் என்ற விழிப்புணர்வு மாரத்தானை நடத்துகிறது. இதற்கான டி ஷர்ட் மற்றும் பதக்கத்தினை வெளியீட்டு நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியின் போது மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசுவாமி பேசும்போது, ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட்ஸ் 2024 இரண்டாவது பதிப்பில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இதய குறைபாடுகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட 55 குழந்தைகள் இந்த மாரத்தானில் கிடைத்து நிதி மூலம் பயனடைந்தார் என்றும் தெரிவித்தார். மக்களுக்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர் ராமசாமி படையாட்சியாரின் புகழ் நிலைத்து நிற்கும் என அவரது சிலைக்கு மாலை அணிவித்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவா வெங்கடேசன் புகழாரம் சூட்டியுள்ளார். விடுதலை போராட்ட வீரர் SS Ramasamy படையாட்சியாரின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவி ஆதித்யா செந்தில்குமார், மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அவரது மணிமண்டபத்தில் சிலைக்கு மாலை அணிவித்து திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் CV Ganesan, Cuddalore மாவட்டத்தில் பிறந்து மக்களுக்காக உழைத்து சட்டமன்றத்தில் சிறந்த அமைச்சரவையிலும் சட்ட உறுப்பினராகவும் சிறந்த ஆளுமையாக திகழ்ந்தவரும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர் ராமசாமி படையாட்சியாரின் புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்கும் எனவும் புகழாரம் சூட்டினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் செட்டிமாரம்பட்டி அருகே உள்ள கிருஷ்ணன்கொட்டாய் கிராமத்தில் மலைக்குன்றின் மேல் அமைந்துள்ள குமரகிரி மலை ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக வருடாந்திர விழாவினை முன்னிட்டு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் செட்டிமாரம்பட்டி அருகே உள்ள கிருஷ்ணன்கொட்டாய் கிராமத்தில் மலை ஒன்றின் மேல் அமைந்துள்ள குமரகிரி மலை ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக வருடாந்திர விழாவினை முன்னிட்டு சிறப்பு அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செட்டிமாரம்பட்டி, மலையாண்ட அள்ளி, கிருஷ்ணன் கொட்டாய் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து பெண்கள் மேளதாளங்களுடன் பால் குடங்களை எடுத்து வந்தனர். பின்னர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேத சண்முகநாதருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. நிகழ்வில் பட்டுக்கோட்டை சேர்ந்த சாய் மோனைவர்த்தற்காக என்ற சிறுமி 57 நிமிடத்தில் 60 ரூபிக்ஸ் கியூப் மூலம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாக்கியம் செய்து புதிய உலக சாதனை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு அவரை சென்னை ஸ்மார்ட் யுகம் ஆக்டிவிட்டி அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையில் லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளந்தென்றல் மற்றும் இலக்கியா ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்த உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சென்னை சேர்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் ஆல்பர்ட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் PSS production நிறுவனர் பிரீத்தி சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். ரஷ்யாவில் MBBS படிக்க செல்லும் மாணவர்களை டாக்டர் அமித் ஹான் சென்னை விமான நிலையத்தில் வழியனுப்பி வைத்தார். ரஷ்யாவில் ஸ்டவரபோல் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் தமிழகத்தில் இருந்து MBBS படிக்க செல்லும் மாணவர்களை வழியனுப்பும் விழா சனிக்கிழமை மாலை 4 மணியளவில் சென்னை விமான நிலையத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர்களின் சங்கத்தின் தலைவரும் AGD trust educational consultancy தலைவருமான டாக்டர் ஏ அமித் ஜஹான் மாணவர்களை வாழ்த்தி வழியனுப்பினார். இந்நிகழ்வில் மாணவர்களின் பெற்றோர்களும் மருத்துவ பேராசிரியர்களும் பலரும் கலந்து கொண்டனர். கூடலூர் அருகே ஓவேலி பகுதியில் பொதுமக்களை தாக்கிக் கொள்ளும் காட்டு யானையை பிடிக்க தமிழ்நாடு முதன்மை தலைமை வன உயிரின பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோக்ரா உத்தரவிட்டுள்ளார். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஓவேலி பகுதியில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய காட்டு யானை தோட்ட தொழிலாளர்கள் வசிக்கும் குடியிருப்புகளின் அருகே உலா வந்து வீடுகள் மற்றும் விளைநிலங்களை சேதப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மனிதர்களை தாக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பொதுமக்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் ஓவேலி பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் காட்டு யானையை பிடிக்க தமிழ்நாடு முதன்மை தலைமை வன உயிரின பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோக்ரா உத்தரவிட்டுள்ளார். கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் போதை காலனில் தேன் ஊற்றி உட்கொள்ளும் வைரல் வீடியோவால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கொடைக்கானல் பொதுமக்கள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் தற்போது சமூக வலைதளங்களில் கொடைக்கானல் நகரை காப்பாற்ற வேண்டும் என்றால் தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் இரும்புகரம் கொண்டு போதைக்காளான் உள்ளிட்ட போதை வஸ்துக்களை விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். தற்போது அவர்கள் பதிவிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
சேலம் கருப்பூர் என்ஜினியரிங் கல்லூரியில் இன்று துணை முதலமைச்சர் 3000த்திற்கும் மேற்பட்ட சுய உதவிக்குழு மக்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார். சேலம் கருப்பூர் அரசு பொறியியல் கல்லூரியில் தமிழகம் முழுவதும் உள்ள மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கான வங்கிக் கடன் இணைப்புகள் மற்றும் அடையாள அட்டைகள் வழங்கும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இதில் 1400 சுய உதவிக் குழுவினர்களுக்கு பல்வேறு தொழில்கள் துவங்குவதற்கான கடன் உதவியாக மொத்தம் ரூபாய் 3500 கோடி கடன் உதவி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி, நாடாளுமன்ற உறுப்பினர் TM Selvaganapathi, சட்டமன்ற உறுப்பினர்கள் அருள் சதாசிவம் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். மாநிலம் முழுவதும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மகளிர் கலந்து கொண்டு கர்ணாவே தேவி பெற்ற பயனடைந்தனர். சேலத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தாழ்தள சொகுசு பேருந்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி வைத்தார். சேலத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தாழ்தள சொகுசு பேருந்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி வைத்தார். இதில் அவருடன் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், கிழக்கு மாவட்ட செயலாளர் SRS Sivalingam, மேற்கு மாவட்ட செயலாளர் DM Selvaganapathi, மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி மற்றும் போக்குவரத்து கழக அதிகாரிகள் ஆகியோர் உடன் இருந்து பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கோவை காளப்பட்டி பகுதி தனியார் சர்வதேச பாடத்திட்டம் பள்ளி கட்டிடம் திறந்து வைத்த தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை காளப்பட்டி பகுதி தனியார் சர்வதேச பாடத்திட்டம் பள்ளி கட்டிடம் திறந்து வைத்து தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும்போது, அன்பு கரங்கள் திட்டம் பெருமையாக உள்ளதாகவும், ஒட்டுமொத்த தமிழகத்திலும் சுமார் 6500 பேர் பெற்றோர்களில் ஒருவர் இழந்து இருந்தாலும் கூட அவர்களுக்கு மாதம் மாதம் 2000 ரூபாய் 18 வயது வரைக்கும் வழங்கப்படும் என்றார். ராசிபுரத்தில் கொட்டும் மழையிலும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கரூரில் நடைபெறவுள்ள முப்பெரும் விழாவில் பங்கேற்பதற்காக சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar மற்றும் தொண்டர்கள் நாமக்கல் மாவட்ட எல்லைப் பகுதியான கீரனூர் சோதனை சாவடி அருகே உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் கே பொன்னுசுவாமி, நாமக்கல் மாவட்ட மேயர் து கலாநிதி மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், சார்பணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் பலரும் கலந்து கொண்டு வரவேற்றனர். மதுரை செந்தமிழ் கல்லூரியில் கல்லூரியின் செயலாளர் மாரியப்ப முரளி தலைமையில் கவிஞர் பொற்கை பாண்டியன் அவர்கள் எழுதிய ஆண்டமண் என்ற வரலாற்று சிறப்புமிக்க புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. மதுரை செந்தமிழ் கல்லூரியில் கல்லூரியின் செயலாளர் மாரியப்ப முரளி தலைமையில் கவிஞர் பொற்கை பாண்டியன் அவர்கள் எழுதிய ஆண்டமண் என்ற வரலாற்று சிறப்புமிக்க புத்தகத்தை மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை நிர்வாகம் சமூக நல்லிணக்க மருத்துவர் நா. சேதுராமன் MS அவர்கள் வெளியிட அந்த நூலை அதிமுக மாநில மருத்துவரணி இணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ப. சரவணன் அவர்கள் பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் காமராஜர் பல்கலைக்கழக பதிவாளர் ராமகிருஷ்ணன், பெரியார் நெறியாளர் வரதராஜன், கவிஞர் ஈஸ்வரராஜா, சுரேஷ் ராமலிங்கம், தங்கம் சாரா, பதிப்பாளர் சித்தார்த் பாண்டியன், முமுக மாநில தலைமை கழக செயலாளர் எஸ். வேலுசாமி மற்றும் கவிஞர்கள், பேராசிரியர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்தி விழாவினை சிறப்பித்தனர். தேனி மாவட்டம் கம்பத்தில் பட்டா நிலத்திற்குள் கொட்டியிருந்த குப்பை கழிவுகளை JCB இயந்திரங்கள் கொண்டு அதிகாரிகள் அகற்றினர். தேனி மாவட்டம் கம்பம் புதுக்குளம் செல்லும் சாலையில் சக்திவேல் என்பவரது விவசாய நிலத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பழைய வீட்டு உபயோகப் பொருட்கள், பிளாஸ்டிக் கழிவுப் பொருட்கள் உள்ளிட்டவற்றை மூட்டை மூட்டையாக சில மர்ம நபர்கள் வந்து கொட்டிவிட்டு சென்றுள்ளனர். இதனை கண்ட அவர் இது தொடர்பாக புதுப்பட்டி பேரூராட்சிக்கும் கம்பம் வடக்கு காவல் நிலையத்திற்கும் புகார் அளித்தார். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கும் புகார் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து காவல்துறையினர் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு அங்கிருந்த குப்பை கழிவுகள் அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டு புதுப்பட்டி பேரூராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டது. கோவை டவுன்ஹால் பகுதியில் மத்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் குளறுபடி தொடர்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. கோவை டவுன்ஹால் பகுதியில் மத்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் குளறுபடி தொடர்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளராக பங்கேற்ற கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்த அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், இன்று வாக்குறுதியுடனே பதவி விலகு என்ற முழக்கத்தோடு கோவையில் வாக்கு திருட்டை தடுக்க வேண்டும், வாக்கு திருடியவர்கள் பதவி விலக வேண்டும் என கையெழுத்து இயக்கம் நடத்தப்படுவதாகவும், மேலும் 2 கோடி கையெழுத்து லட்சியம் 1 கோடி நிச்சயம் என்ற விளக்கத்துடன் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டு அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட இருக்கிறது என்றும் கூறினார். தேனியில் அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று OPS EPS கைகோர்த்து நின்றபடி வைக்கப்பட்ட விளம்பர பதாகையால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் மூன்றாந்தல் காந்தி சிலை அருகில் அதிமுக இணைப்பு வேண்டி ஒன்றிணைத்து OPS ஆதரவாளர்கள் விளம்பர பதாகை வைத்துள்ளதால் பெரியகுளம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த பதாகையில் ஒருபுறம் அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் நடுவில் கைகுலுக்கியபடி ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி, மற்றொருபுறம் சசிகலா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோரது படங்களும் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பதாகையில் தமிழகத்தை காப்போம், கழகத்தை ஒன்றிணைப்போம், பிரிந்துள்ள தொண்டர்கள் ஒன்று சேருங்கள், 2026இல் வென்றிடுவோம் எனும் வாசகம் இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் எஸ். ராமசாமி படையாட்சியார் அவர்களுடைய 108வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் எஸ். ராமசாமி படையாட்சியார் அவர்களுடைய 108வது பிறந்தநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளராக வலிமையான மக்கள் கட்சியின் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் ஜி. முருகன் அவர்கள் எஸ். ராமசாமி படையாட்சியார் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கினார். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பல்லடம் அடுத்த பொள்ளிக்காளிப்பாளையம் பகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பொள்ளிக்காளிப்பாளையம் பொங்கலூர் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழா பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பாரதிய நிர்வாகிகள் கொண்டாடினர்.
இதில் உகாயனூர் ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். வெள்ளலூர் குப்பை கிடங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. கோவை போத்தனூர் பகுதியில் உள்ள வெள்ளலூர் குப்பை கிடங்கில் 1000 டன் குப்பைகள் கொட்டப்படுகின்றது. இந்நிலையில் வெள்ளலூர் குப்பை கிடங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் கோளாறு ஏற்பட்டு பாதிப்படைந்து உள்ளனர். எனவே குப்பை கிடங்கில் ஏற்பட்ட தீயை உடனடியாக அணைக்க வேண்டும் என அங்குள்ள பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஜெயங்கொண்டத்தில் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையில் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஜெயங்கொண்டம் 4 ரோடு பகுதியில் இருந்து ஊர்வலமாக சென்று அண்ணா சிலை அருகே அமைந்துள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் அக்கட்சியை சார்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோரும் பலரும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். கோவை விமான நிலையத்தில் இன்று காலை நடிகர் ரஜினிகாந்த் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். கோவை விமான நிலையத்தில் இன்று காலை நடிகர் ரஜினிகாந்த் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், நான் ஜெயிலர் 2 படப்பிடிப்புக்காக கேரள பாலக்காடு செல்கிறேன். அங்கு 6 நாட்கள் படப்பிடிப்பு நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்கிறேன் என்றும், மேலும் படம் ஜூன் ஜூலை மாதத்தில் படப்பிடிப்பு நிறைவு பெறும் எனவும் கூறினார். அப்போது நடிகர்களுக்கு கூட்டும் கூடம் கூட்டமாகவும் வாக்குகள் மாறுமா என்று நிருபர் கேட்டபோது நோ கமெண்ட்ஸ் என்று கூறிவிட்டு ரஜினிகாந்த் சென்று விட்டார். சென்னை புழுதிவாக்கம் 186வது வட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட புழுதிவாக்கம் 186வது வட்டத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மக்களுடன் இணைந்து செயல்பட அரசு துறையில் இருந்து சேரக்கூடிய அனைத்து உதவிகளும் மக்களுக்கு போய் சேர வேண்டிய இந்த முகாமில் செயல்படுத்தப்பட்டது. இந்த முகாமில் ஆதார் கார்டு, மகளிர் உரிமைத் தொகை, பட்ட பெயர் நீக்குதல், சேர்த்தல் மற்றும் அரசு துறையை சார்ந்த 46 துறைகளுக்கு இந்த முகாம் தீர்வு காணப்பட்டது. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வாழ்வாதார ஓய்வூதிய திட்டத்தை மாற்றித் தருவோம் என்ற தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என வரதராஜன் குற்றச்சாட்டு தெரிவித்தார். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒருங்கிணைப்பாளர் வரதராஜன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, இந்தியாவின் வரலாற்றில் முக்கிய பங்காற்றிய சத்துணவு திட்டம் முதன் முதலில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் தலைமையில் தொடங்கப்பட்டதாகவும், மேலும் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வாழ்வாதார ஓய்வூதிய திட்டத்தை மாற்றித் தருவோம் என்ற தேர்தல் வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்றும், மேலும் இன்று வரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டு தெரிவித்தார். திருப்பத்தூரில் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரியின் சார்பாக உலக ஓசோன் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அண்ணா சிலை தொடங்கி 4 ரோடு பேருந்து நிலையம் வழியாக சென்ற இந்த பேரணியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உலக ஓசோன் விழிப்புணர்வு தின விழாவை முன்னிட்டு நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி சார்பாக ஓசோன் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் 200க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்பேரணியை திருப்பத்தூர் நகர காவல்துறை ஆய்வாளர் பர்வின் டேனி துவக்கி வைத்தார்.
செங்கல்பட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாளில் கருங்குழி பேரூராட்சி கவுன்சிலர் வழக்கறிஞர் முன்னாள் ஊராட்சி மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் பரமசிவம் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளில் கருங்குழி பேரூராட்சி கவுன்சிலர் வழக்கறிஞர் முன்னாள் ஊராட்சி மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் பரமசிவம் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் கக்கிலப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பட்டியலின அணி மாநில தலைவர் சம்பத்ராஜ், மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்ற சேகர், மாவட்ட பொருளாளர் பாலாஜி மற்றும் மகளிர் அணியினர் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தர்மபுரியில் இந்திய பிரதமர் பிறந்தநாளை ஒட்டி பாஜக சார்பில் 30 ஷேர் ஆட்டோக்களில் பொதுமக்களுக்கு இலவசமாக பயணம் செய்ய வசதி செய்யப்பட்டுள்ளது. தர்மபுரி நகர பாஜக சார்பில் ஆறுமுகம் தலைமையில் 4 ரோடு பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மேலும் பிரதமரின் பிறந்தநாளை ஒட்டி 30 ஆட்டோக்களில் இன்று ஒரு நாள் மட்டும் பொதுமக்களுக்கு இலவசமாக பயணம் செய்ய வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த இலவச பயணத்தை மாவட்ட தலைவர் சரவணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சேலம் அரசு தலைமை மருத்துவமனையில் இளைய பாரதம் மணிபாரதி நண்பர் குழுக்கள் சார்பாக 30க்கும் மேற்பட்ட இரத்த தானம் செய்தனர். சேலம் மாவட்ட அயோத்தியப்பட்டினத்தை சேர்ந்த இளைய பாரதம் மணிபாரதி என்பவர் அப்பகுதியை சேர்ந்த மக்களுக்கு பல்வேறு இரத்த தானம் நலத்திட்ட உதவிகள் செய்து அப்பகுதி மக்களுக்கு தானாக முன்வந்து ஊனமுற்றோர் அவர்களுக்கும் பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் நண்பர்கள் குழு இணைந்து வளர்ச்சி நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் 30க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானம் செய்தனர். இதில் சேலம் அரசு இரத்த வங்கி பிரிவு ரவீந்திரன் மற்றும் திரு கோவிந்தசாமி, SSC of police Salim கலந்து கொண்டனர். விழுப்புரத்தில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க கோரி உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விழுப்புரம் வழுதரட்டி பகுதியில் அமைந்துள்ள 21 சமூக நீதி போராளிகள் மணிமண்டபத்தில் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam, முன்னாள் அமைச்சர் பொன்முடி மஸ்தான் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் லட்சுமணன், அன்னியூர் சிவா ஆகியோர் 21 தியாகிகளின் திருவுருவ சிலைக்கு மலர்தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பாக உலக ஓசோன் தினத்தை முன்னிட்டு சங்கீதமங்கலம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பாக உலக ஓசோன் தினத்தை முன்னிட்டு சங்கீதமங்கலம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் முன்னாள் தலைவர் விக்கிரவாண்டி தாலுகா நுகர்வோர் கண்காணிப்பு குழு உறுப்பினர் ஜேசு ஜூலியஸ் ராஜா தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் ஜோசப் எட்வின் முன்னிலை வகித்தார். உலக ஓசோன் தினத்தை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் அதிகமான மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு ஆசிரியர்கள் கிறிஸ்தவராஜா, மகேஸ்வரி, ஹரிணி, சுரேஷ் பிரபு மற்றும் மாணவ மாணவிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
கோவை ரத்தினபுரி மண்டல் சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவை ரத்தினபுரி மண்டல குழுக்கு உட்பட்ட 47வது வார்டு பகுதியில் உள்ள தண்டுமாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை ரத்தினபுரி மண்டல தலைவர் ஆர். அர்ஜுனன் தலைமையில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பொதுச் செயலாளர்கள் சீனிவாசன், ராம் பிரபு, மாவட்ட செயலாளர் சரஸ்வதி, கோவை மாநகர மாவட்ட செயலாளர் மாலா சுந்தர், துணைத் தலைவர் பாபுராம் மற்றும் மாவட்ட மண்டல கிளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்தனர். சேலம் சங்கரகிரி டோல்கேட் அருகே பயணி சங்கர் என்பவர் கைப்பையை காணவில்லை என கூச்சலிட்டார். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாவட்டம் சங்கரகிரி டோல்கேட் வைகுந்தம் அருகே ஆம்னி பஸ் வந்தபோது அப்பகுதியில் உள்ள டீ கடைக்கு பயணிகள் டீ குடிக்க சென்றனர். அப்பொழுது கோவை சேர்ந்த சங்கர் என்பவர் தேநீர் அருந்துவிட்டு மீண்டும் ஆம்னி பேருந்தில் வந்து தனது இருக்கையில் வந்து சென்ற கைப்பையை காணவில்லை என்று கூச்சலிட்டார். இதையடுத்து சங்கரகிரி காவல் நிலையத்திற்கு காவல் தெரிவிக்கப்பட்டு தகவலும் தெரிவிக்கப்பட்டு காவலர்கள் அங்கு வந்து விசாரணையை மேற்கொண்டனர். அப்பொழுது அந்த பேருந்தில் பயணம் செய்த விஜய் பாபு என்றவர் மட்டும் காணவில்லை என்று சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவை துடியலூர் மண்டல சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவை துடியலூர் மண்டல சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாள் விழா மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் அவர்களின் அறிவிப்பின்படி இன்று காலை கோவை துடியலூர் மண்டலத்துக்கு உட்பட்ட மாநகராட்சி பள்ளி மற்றும் அங்கன்வாடி குழந்தைகள் சுமார் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் எழுதுபொருட்களை மாநில செயலாளர் பாஜக நந்தகுமார் தலைமையில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை துடியலூர் மண்டல தலைவர் செந்தில்குமார் செய்திருந்தார். இந்நிகழ்வில் மண்டல பொதுச் செயலாளர்கள் ராஜ்குமார், செங்கோடன், மூத்த நிர்வாகிகள் சோமசுந்தரம், கிளைத் தலைவர் துரை நிர்வாகிகள் இந்திரா, ஜெயசேகர், ராஜேஷ், அசோக் மற்றும் மாவட்ட மண்டல கிளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்தனர். திருவண்ணாமலையின் 4 தலைமுறைகளாக நாங்கள் வழிபடும் முருகர் திருக்கோவில் மற்றும் புடவைக்காரியம்மன் கோவில்கள் ஆக்கிரமிப்பு செய்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நாரையூர் கிராம மக்கள் புறக்கணிப்போம் என கிராம மக்கள் தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பண்ணாத்தூர் பகுதியைச் சேர்ந்த நாரையூர் கிராமத்தில் வசித்து வரும் காலனி பட்டியல் இன மக்கள் கடந்த 4 தலைமுறையாக காலனி புறம்போக்கு இடத்தில் 70 ஆண்டுகளுக்கு மேலாக முருகர் மற்றும் புடவைக்காரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை திருவிழா மற்றும் வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்நிலையில் தமிழக துணை சபாநாயகர் திரு கு. பிச்சாண்டி தலைமையில் அங்கு புதியதாக சமுதாய கூடம் அமைப்பதால் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோவில் ஆக்கிரமிப்பு செய்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கீழ்பண்ணாத்தூர் தொகுதியில் வாக்களிக்காமல் புறக்கணிப்போம் மற்றும் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு உள்ளிட்ட அனைத்தும் அடையாள அட்டைகளும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்படும் எனவும் மற்றும் கிராம மக்கள் ஒன்றாக கூடி பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் நாரையூர் கிராம பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது.
ஆனைமலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பெரியார் 147வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையின் தமிழக வெற்றிக் கழகம் கோவை தெற்கு மாவட்டம் ஆனைமலை மேற்கு ஒன்றியம் ஆனைமலை உடையகுளம் வேட்டைக்காரன் புதூர் ஆகிய பேரூர் கழகம் சார்பாக பெரியார் 147வது பிறந்தநாள் விழாவில் பெரியார் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்வில் ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் வசந்தகுமார், இணை செயலாளர் பாம்பே மணி, ஆனைமலை பேரூர் கழக செயலாளர் ஆர்ட்ஸ் ஈஸ்வரன் மற்றும் பொம்முராஜ், சரவணபிரபு, அருண் கணேஷ், ஹக்கீம், மாரிமுத்து மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் சிதம்பரம் அவர்களின் 80வது பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி குழந்தைகளுக்கு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கரகம்பாக்கத்தில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் சிதம்பரம் அவர்களின் 80வது பிறந்தநாளினை முன்னிட்டு பிரேமவாசம் ஆசிரமம் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடன் முன்னாள் தென்னக ரயில்வே உறுப்பினர் ஆதி ஜான்சன் கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் தென்சென்னை மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஐயம்பெருமாள் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு கேக் வெட்டி குழந்தைகளுக்கு வழங்கினார். கூடலூர் அருகே ஓவேலி பகுதியில் பொதுமக்களை தாக்கிக் கொன்று அச்சுறுத்தலில் ஈடுபட்டு வரும் காட்டு யானையின் நடமாட்டத்தை கும்கி யானைகள் உதவியுடன் கண்காணித்து பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் இரண்டாவது நாளாக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஓவேலி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் பொதுமக்களை தாக்கிக் கொண்டு அச்சுறுத்தலில் ஈடுபட்டு வரும் காட்டு யானையை பிடிக்க முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் இருந்து 3 கும்கி யானைகள் கொண்டுவரப்பட்டு காட்டு யானையின் நடமாட்டத்தை இரண்டாவது நாளாக கண்காணிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே காட்டு யானையை பிடிக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள கும்கி யானைக்கு புத்துணர்வு அளிக்கும் வகையில் பாகங்கள் குளிப்பாட்டிய போது அதனை கும்கி யானைகள் ஆனந்தமாக அனுபவித்து மகிழ்ந்தன. மேல்நெல்லி பஞ்சாயத்து என்பது ஜாதி அடிப்படையில் செயல்பட்டு வருவதாக சிவக்குமார் என்பவர் குற்றச்சாட்டு தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த மேல்நெல்லி ஊராட்சியில் தமிழக அரசால் வழங்கப்படும் விளையாட்டு மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் 50,000 மதிப்புடைய 33 விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஊராட்சி திமுகவை சேர்ந்த சத்தியமூர்த்தி என்பவர் தலைவராக பணியாற்றி வருகிறார். இதன் காரணமாக விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு பஞ்சாயத்து உறுப்பினர்களுக்கு எந்தவொரு முறையான தகவல் தெரிவிக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் விளையாட்டுப் பொருட்கள் தலைவருக்கு வேண்டப்பட்ட நபர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டுள்ளதாகவும், அதேபோல் மேல்நெல்லி பஞ்சாயத்து என்பது ஜாதி அடிப்படையில் செயல்பட்டு வருவதாகவும் சிவக்குமார் குற்றச்சாட்டை தெரிவித்தார். கடலூரில் தந்தை பெரியார் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கடலூரில் தந்தை பெரியாரின் 176வது பிறந்தநாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் துணை மேயர் ப. தாமரை செல்வன் தலைமையில் மாநகர மாவட்ட செயலாளர் மு. செந்தமிழ் முன்னிலையில் ப. தாமரை செல்வன் தலைமையில் மாநகர மாவட்ட செயலாளர் மு. செந்தில் முன்னிலையில் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் விசிக முன்னாள் பொறுப்பாளர் ஸ்ரீதர் செங்கதிர், மா. மகி அதிரை மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சேலத்தில் பெரியார் சிலைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட தலைவர் சேகா சுப்பிரமணி, மாவட்ட துணைத் தலைவர் பிரதீப் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். சேலத்தில் பெரியார் சிலைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட தலைவர் சே.கா. சுப்பிரமணி, மாவட்ட துணைத் தலைவர் பிரதீப் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். மேலும் இதில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் என். ஆனந்தன் வருகின்ற 2026இல் மாநில முதலமைச்சராக அரியணையில் உட்காருவது உறுதி என்றும் கோஷமிட்டார். கரூரில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாளை முன்னிட்டு உறுதிமொழி எடுத்தனர். கரூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாளினை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் சமூக நீதி நாள் உறுதிமொழி எடுத்தனர். இந்நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. பல்லாவரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை அடுத்த பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாள் விழா மாவட்ட செயலாளர் மின்னல் குமார் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம், பம்மல், அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் தவெக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஒசூரில் கால் வலிக்கும் மருத்துவரிடம் ஊசி போட்டு சென்ற பெண் பாத்ரூமில் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. ஒசூர் ராம்நகர் பகுதியைச் சேர்ந்தவர் இம்ரான். இவரது மனைவி ரேஷ்மா. இந்நிலையில் ரேஷ்மாவின் அக்கா மகளுக்கு ஒசூர் அரசு மருத்துவமனையில் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு குழந்தை பிறந்துள்ளது. இதனால் குழந்தையும் தாயையும் கவனிப்பதற்காக ரேஷ்மா ஒசூர் அரசு மருத்துவமனையில் தங்கியிருந்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலை ரேஷ்மாவுக்கு கால்வலி ஏற்பட்டுள்ளது. இதனால் மருத்துவர் ரேஷ்மாவிற்கு வலி நிவாரண ஊசி போட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ரேஷ்மா பாத்ரூமுக்கு சென்ற நிலையில் அவர் அங்கேயே மயங்கி விழுந்து உயிரிழந்து கிடந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கால் வலிக்கும் ஊசி போட்டு சென்ற சில மணி நேரத்தில் உயிரிழந்தது ரேஷ்மாவின் உறவினர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.